அத்தா
ஏய் சந்தானம், எப்படி இருக்க?
அப்படியே தான் இருக்கேன்.
ஆமாமா, நீ எப்ப பார்த்தாலும் அப்படியே தான் இருக்க.
போங்க ரொம்ப பலகீனமா இருக்கேன், வீட்டு வேலையே செய்ய முடியல.
அப்படியா? பேரா தான் இருக்க. நாக்கிட்டு வேற பலகீனமா இருக்கே. நீ ஏன் வீட்டு வேலையெல்லாம் செய்யற? வீட்டு வேலைக்கு ஒரு ஆளை வைக்கிறதானே?
நீங்க என்னத்தா புரியாம பேசிக்கிட்டு, வீட்டு வேலைக்கு ஆள் வச்சுக்கலாம், குழந்தை பெக்கிறதுக்கு யார வைக்கிறது?
ஓ, அது வேற ஆளை வைக்க முடியாது. ஆமா, இப்ப உனக்கு எத்தனை குட்டி?
முன்ன நீங்க பாக்கும்போது ரெண்டே காலு, இப்ப மூணே முக்கால்.
உன் புருஷன் ஆபீஸ்க்கே போறதில்ல போல இருக்கு. எங்க அந்த மனைய?
வந்துட்டு வரத்தா, டாக்ஸிக்கு சில்லறை மாத்தி கொடுத்துட்டு இருக்கேன்.
அவன்கிட்ட சொல்லி பேசாம பர்த் கண்ட்ரோல் ஆபரேஷன் பண்ணி சொல்ல வேண்டியதானே?
நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன் தான், கடவுளா குடுக்கறாரு, நாம தடுக்க கூடாதுங்கிறாரு.
அரைஞ்சு பல்ல உடைக்கிறதானே? பேசாம நாலு நாளைக்கு தெரு திண்ணையில படுக்க சொல்லி கடவுள் எப்படி கொடுக்குறாரு பாக்கலாம்.
அது மட்டுமா சொல்றாரு அவரு, பிறக்கிறதுல எட்டாவது குழந்தை கிருஷ்ணனா பிறந்தாலும் பிறப்பாங்கிறார்.
எட்டு குழந்தை பிறந்த எட்டாவது குழந்தை முதல்ல இவனை தான் கிழிக்கும். என்னடா மாப்ப, என்ன நல்லா இருக்கியா? என்னடா சத்தம்?
என்னங்க இரும்பு புடி பிடிக்கிறீங்க?
திரும்ப வலிக்கிற இடத்த சொல்லு.
அப்பா, இது எதமா இருக்குது? ஆஹா ஆஹா,
அதான்டா இடம்.
என்னத்தா என்னத்தா
முதுகெலும்புல டிபி.
டிவியா? அப்ப சனி ஞாயிறுல நீ முதுகுலயே படம் பார்க்கலாமே.
டேய் அருவ டிபிடா.
ஐயோ, டிவியா?
சரியா
நான் மாட்டேன். டாக்டருங்க ஒதுக்கி கூப்பிட்டாலே டைம் சொல்லுவாங்களே.
வாடா
என்ன சொல்ல போறீங்க?
மாப்பிள, உடம்பு இப்படி இருக்கும்போது ஆபீஸ் வேலையை கவனிக்கலாமே தவிர ஆகாத வேலையெல்லாம் செய்யக்கூடாது. அப்புறம் ஆள் அவுட்டு.
ஐயோ, ஆள் அவுட்டா? அப்படின்னா அது ஆகாத வேலை.
மடையா தெரியாத மாதிரி கேட்கிறேன். நாலு வருஷத்துல மூணே முக்கால் குழந்தை பெத்து வச்சிருக்க. டாக்டர் எப்பவும் உண்மையே சொல்லணும். உனக்கு எப்ப பார்த்தாலும் இந்த மூடு வந்துகிட்டே இருக்கா?
அதை ஏங்க இப்ப ஞாபகப்படுத்துறீங்க? மூடு வந்துச்சு,
இப்ப எப்படி இருக்கு?
போயிடுச்சு.
இந்த மாதிரியே இருந்துச்சு முதுகுல ஆரம்பிச்ச வியாதி முட்டி வரைக்கும் வந்துடும். அப்புறம் நீ குடும்ப வாழ்க்கைக்கே லாயக்கு இல்லாதவனா போயிடுவ.
டாக்டர், என் வாழ்க்கையில நான் சந்தோஷமா இருக்கிறது இது உண்மையிலதான்.
அப்படியா? உன் சந்தோஷம் கெடாம நான் ஒரு வழி சொல்றேன், கேட்கறியா?
சொல்லுங்க.
சந்தானா, இவரை என் கூட அனுப்பு, ஒரு சின்ன ஆபரேஷன் பண்ணி அனுப்பிச்சாரு.
அத்தா
ஐயோ டாக்டர், என் உடம்புல ஒரு சின்ன கீத்தல் விழுந்தா கூட என்னால தான் ஆக முடியாது டாக்டர்.
நீ வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணுமா வேணாமா? சைரோ சிகிச்சை பண்ணிக்க.
என்னமா தான் கட்டிக்கிட்ட, நல்லபடியா ஆபரேஷன் பண்ணி அனுப்புங்க.
நீ வீட்டுக்குள்ள போ, ராதா இருக்கா, சாப்பிட்டுட்டு போகலாம். வாடா.
ஊர்ல இருக்கிற தெய்வங்கள் எல்லாம் வேண்டிக்க நான் ஆபரேஷனுக்கு போறேன்.
என்னங்க நீங்க புருஷன் பொண்டாட்டி கால்ல விழுந்துகிட்டு?
ஐயோ, திகில்ல யார் காலில் உழறதுன்னே எனக்கு தெரியலையே.
ஒண்ணு பயப்படாம போங்க.
எனக்கு என்ன பயம் இருக்குது? ஆபரேஷன் நான் பண்ணிப்பேன். டாக்டர் தான் இருக்கிறாரு.
Good morning doctor.
Good morning mister Nageswara Rao, how are you?
Oh fine, what can I do doctor?
அத பாருங்க, அத உட்கார்ந்துருக்கல, அவன் என் ரிலேட்டிவ்.
Sir. Oh
அவனை கூட்டிட்டு போய் ஒரு கருத்தோட ஆபரேஷன் பண்ணி வைங்க.
அதிக ராமலிங்கத்தையே பண்ண சொல்லுங்களேன், அவன் நல்லா பண்ணுவான்.
நீங்களே செய்யுங்க.
அதுக்கு இல்லை, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
உங்க வேலையை நாளைக்கு பாத்துக்கலாம், இன்னைக்கு செய்யுங்க.
இது ரொம்ப முக்கியமான வேலை,
மிஸ்டர் நாகேஸ்வரராவ், உங்களை நான் வார்ன் பண்றேன்.
பண்ணுங்க.
நீங்க செய்ய வேண்டிய ரெண்டு ஆபரேஷன் டீனுக்கு தெரியாம நான் செஞ்சிருக்கேன்.
எஸ்.
இந்த தடவை நீங்க செய்யுங்க.
இல்ல உங்க சொந்தக்காரன் வேற சொல்றீங்க, பண்ணிடலான்றீங்களா?
I don't mind. ம்
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க, சொந்தக்காரங்களுக்கெல்லாம் தண்ணி அடிங்க.
what nonsense.
கோவிந்தா, ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சிட்டா அங்க பிரதர்ஷனம் பண்றேன்பா. தம்பி உன் பேரு என்ன?
சுசீலா.
அப்ப தங்கச்சி வாங்க டாக்டர்.
கடவுளை நம்பு. ஆரம்பிக்கலாமா?
இது என்ன நாடகமா ஆரம்பிக்கலான்றீங்க? வெள்ள அடிக்க போறீங்க?
அதெல்லாம் அடிக்கும்னு சொல்லு.
இந்த கிளவுஸ் இல்லையா?
நீ என்ன பாக்ஸிங்கா போட போற? கிளவுஸ் எல்லாம் எதுக்கு உனக்கு?
உங்க கைக்கு கேட்டேன் சார்.
இந்த ஆபரேஷனுக்கு கிளவுஸ் எல்லாம் வேண்டியதில்லை.
இந்த ஆபரேஷன் கருவி எல்லாம் வெந்நீர்ல போட்டு நல்லா கொதிக்க வச்சுங்களா?
ஆபரேஷன் முடிஞ்ச உடனே நீ வெந்நீர்ல குளிச்சா போதும்.
அதுவும் சௌகரியம் தான்.
என்னது
எல்லாம் கிளீனா இருக்குது, விடுங்க.
இதுக்கு முன்னால எங்கேயாவது ஆபரேஷன் பண்ணிட்டு இருக்கியா?
சார், மழைக்கு கூட நான் ஆஸ்பத்திரியில ஒதுங்குனது கிடையாது. இந்த டாக்டர் எங்க சொந்தக்காரு, தூக்கிட்டு வந்து போட்டாரு.
எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது. ஏன் இப்படி அனுபவம் இல்லாம இங்க வந்து அட்மிட் ஆகி எங்க கழுத்த இருக்கிறீங்க?
ஏன் சார் எங்களுக்கு எதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்? டாக்டர் உங்களுக்கு தான் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்.
இப்போ எங்க இருந்து ஆரம்பிக்கலாம்?
ஐயோ, ஆரம்பிக்கிற இடமே தெரியலையா? பிளீஸ் வேற டாக்டர் அனுப்புங்க.
என்ன விடவா இன்னொரு டாக்டர்?
விதி விட்ட வழி நடக்கட்டும். ஐயோ ஐயோ,
சுசிலா இதுல மருந்து இருக்கா?
டாக்டர். இருக்கு டாக்டர்.
இதானே injection needle?
Yes doctor.
Okay ஓகே.
கண்ணு வேற தெரியலையா? தீந்த தீந்த. ஓ
கத்தியா?
ஏயா ஏன் சார்
அட கத்தியான்ற இந்த குத்து குத்தி இருக்க நீ விசில் அடிக்கிற நீ பாட்டு குச்சி குச்சுன்னு
எங்க குத்துனீங்க? ஒருவேளை தாயத்துல குத்திட்டீங்களா?
காயத்திலையா? என்னையா சொல்ற நீ? என்ன இப்படி வளைஞ்சிருக்கு? ஆமா தாயத்துலதான். அதனால நான் பரவாயில்ல, இதை வச்சே மீன் பிடிக்கிறேன். ஓகே. சுசிலா, இருக்கிறதுலயே நல்ல கூரான கத்தியா ஒன்னு எடு. வந்த கேச நான் விட மாட்டேன்.
என்ன எங்க அம்மா தர்மத்துக்கா பெத்து போட்டாங்க இப்படி தொப்பு தொப்புன்னு அடிக்கிற?
அறுத்துருவேன்.
நீ என்ன பேட்டர் ரவுடியா? அறுத்துருவாங்க அறுத்துருவேன்ற?
உனக்கு புரிய வேணாம். ஆபரேஷன் புரிஞ்சிருமா உனக்கு?
என்ன அப்படி ஆபரேஷன்?
என்ன கருத்தட ஆபரேஷன் அவ்வளவு சலிசா போச்சா உனக்கு?
கருத்தட ஆபரேஷனா? சயரோக ஆபரேஷன் சொன்னாங்க.
ஆவையா ஆவையா, திருப்பதி வெங்கடேசா, ஏழுமலையாலே, கோவிந்தா, கருமாரியம்மா, நான் வரப்பா.
திருப்பதி வெங்கடேசா, ஏழுமலையானே, கோவிந்தா, கருமாரி அம்மா, நான் வரம்மா.
இதுல பொழைச்சாதான் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், இல்லாட்டி வேற போயிட்டா சோத்துக்கு லாட்டரி அடிக்கவே. எதை அர்த்தம் இப்போ? என்ன சுத்தமா அர்த்தம்னா தோலையும் காணும் ரத்தத்தையும் காணும். அடே கருத்தட, எங்க போய்? சுசிலா, இவனை பாத்தியா?
நான் உங்களையே பார்த்துட்டு இருந்தேன்.
என்ன பாத்து என்ன என்ன பார்த்தது இல்லையா நீ? முதல்ல அவன் எங்க போயிருக்கான் போ, போய் தேடு, ஓடு ஓடு, சீக்கிரம் ஓடு. ஐயா டாக்டர் ராஜா, டாக்டர் ராஜா, இப்ப நான் உங்களுக்கு என்ன பதில் சொல்லுவேன்? நான் என்ன பதில் சொல்லுவேன்? ஆனா ஒண்ணு உண்மையா, அவனை ஆபரேஷன் பண்றதுக்கு நான் இதெல்லாம் எடுத்தது நிச்சயம் சத்தியம். நீங்க தான் நீங்க தான் என்ன காப்பாத்தணும். அட பாவி, மலைக்கள்ளன் மாதிரி ஓடுறான். டாக்டர், உங்க சொந்தக்கார போயிட்டா.
What?
ஜன்னலுடைய எகிரி குதிச்சு ஓடி போயிட்டா டாக்டர்.
அப்படின்னு ஆபரேஷன் பண்ணிக்கலையா?
இதெல்லாம் பார்த்த உடனே பயந்து ஓடிட்டா டாக்டர்.
நீங்க எல்லாம் ஏயா டாக்டரா வர்றீங்க?
அதாங்க எனக்கு தெரியல.
இந்த தடவை கண்டிப்பா டீன் கிட்ட ரிப்போர்ட் பண்ண போறேன்.
ஐயோ, உங்க காலை விழுந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன். பல தடவை நீங்க என்ன காப்பாத்திருக்கீங்க, இந்த வாட்டியும் காப்பாத்திருக்கீங்க டாக்டர்.
சரி, போய் உங்க சொந்த வேலையாவது பாருங்க.
போய் சொல்லிட்டேனே, எனக்கு வேலையே கிடையாது. ஹையா ஜாலிதான். என்னையா கூட்டாங்க?
சந்தானம், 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 சந்தானம் எங்க? சந்தானம், சந்தானம்.
ஐயோ, என்னங்க இது? ஆபரேஷன் பண்ணிக்கிட்டு இப்படி ஓடியாருங்க, தையல் விட்டு போங்க.
ஐ, தையல் போட்டாதானே விட்டு போறதுக்கு. நீயும் உங்க அத்தானும் சதி பண்ணி எனக்கு கருத்தடை ஆபரேஷன் பண்ண நினைச்சீங்களா? நான் மாட்டுவனா?
அப்போ நீங்க ஆபரேஷன் பண்ணிக்கலையா?
இல்லையே, தப்பிச்சு ஓடி வந்துட்டேன்.
ஐயோ, கொஞ்சம் சத்தம் போடாம தான் இருங்களே. அப்பா, தவளையில அரிசி குறையுத ஒழிய என் வயிறு மட்டும் என்னைக்கு குறைஞ்ச பாடு இல்ல. திருவிழா கூட்டம் மாதிரி வீடு நிறைய பிள்ளைங்க. கொலையில எவ்வளவு அரிசி போடுறதுன்னே தெரியலையே. எல்லாத்தையும் வரிசையா நிக்க வச்சு தலையத்தான் எண்ணணும் போல இருக்கு.
அப்பா அப்பா அப்பா, ஆ
அம்மா, கொலை கொதிக்குது, அரிசியை கொடு.
வாடி, நான் பெத்த மகளே. ஏண்டி நான் உனக்கு என்ன கற்பகம்னு பேர் வச்சேனா இல்ல கர்ப்பம்னு பேர் வச்சேனா?
என்னம்மா நீயே கிண்டல் பண்ற?
அது சரி, நீ உன் பிரசவத்துக்காக வந்த, ஏன் பிரசவத்தை பார்த்த? வெக்கமா தான் இருக்கு. நான் மட்டும் வெக்கப்பட்டு என்ன பண்றது? உங்க அப்பனும் வெக்கப்படணும். உட்காரு, ரெண்டு பேரும் ஒருத்திக்கு ஒருத்தி பத்தியம்மா என்ன சாப்பிடலாம் பேசிக்கலாம். குரலை பாரு, கீழே விழுந்து ஒரு மாசம் ஆகல, அவங்க அப்பனாட்டமே பிடாரியாட்டம் கத்து. எப்ப
என்ன போட்டு ஏன்டா அப்படி உழுக்குறீங்க? நான் என்ன புளியா மரமா? ஆமா, இதுல என் பசங்களை தவிர பள்ளிக்கூட பசங்க வேற இருக்காங்களா?
இல்லப்பா, இதுல அக்கா பசங்க மூணு பேர் சேர்ந்து இருக்கிறாங்க.
நான் பெத்தது பத்தாதுன்னு இதுங்க வேற சேர்ந்துக்கிட்டீங்களா? சரி சரி, ஒத்துங்க. ஐயோ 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 ஐயோ, அட வானர பசங்களா, உங்க அம்மாவுக்குன்னு ரெண்டு பாக்கெட் விட்டமின் பிஸ்கெட் வாங்கிட்டு வந்தனே, அவ வயிற்றுல குழந்தைய தவிர வேற ஒண்ணுமே தங்காதே, இப்படி பண்ணிட்டீங்களே. உங்களை உங்களை உங்களாடி கூடாதா? என் வயிற்றுல ஆயிடுச்சுடா. சந்தான லட்சுமி அண்ணா கண்ணு, உனக்காக ஒரு கடையில சொல்லி வச்சு ரெண்டு பாக்கெட் வைட்டமின் பிஸ்கெட் வாங்கிட்டு வந்தேன். பனாதி பசங்க பிச்சு பெனாரி எல்லாத்தையும் தூளாக்கிடுச்சு. கொஞ்சம் மீதி இருந்தது, நானும் பூந்து விளையாடி கொண்டு வந்து சாப்பிடுறாங்கன்னு.
அப்பா, எப்பப்பா வந்தீங்க?
இந்த பூலோகத்துக்கு நான் வந்து ஐம்பது வருஷம் ஆச்சு.
ஆமா, என் கொடல உருவுறது.
ஆமா, வருஷத்துக்கு புதுசு புதுசா கேலண்டர் போடுற மாதிரி வருஷத்துக்கு ஒரு புள்ளையா பெத்து எடுத்துன்னு இருக்கிறானே உன் புருஷன், ஆபீஸ்க்கே போறது இல்லையா?
அவரை கேட்டா உங்க அப்பனுக்கு நான் என்ன தொலைச்சவனாங்கிறாரு.
அவனும் நானும் சேர்ந்து கட்சியா நடத்துறோம், அங்கத்தினர்களை சேர்க்கிற மாதிரி பிள்ளைங்களை சேர்க்கறதுக்கு. இத பார், இப்ப பிறக்க போற புள்ள ஆணா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி மங்களம் பேரை வச்சு இதோட முடிச்சுங்க.
சரிப்பா.
அம்மா கீதா.
அப்பா வாங்கப்பா, வாங்கம்மா. அப்பா, உங்ககிட்ட சொல்லாம கல்யாணம் பண்ணிட்டு இருக்கா, என்ன மன்னிச்சிருங்கப்பா. மாமா, இவங்கதான் எங்க அப்பா.
ஓ, இவங்கெல்லாம் உன் குடும்பத்தை சேர்ந்தவங்களா? பட்டத்துக்கு இப்பதான் புதுசா வர்றாங்களா?
முன்ன ஏதோ கட்சி மாநாடுன்னு சொல்லி எங்க குடும்பத்தோட ஒரு லாரி ஏற்றின்னு வந்துருக்காங்களே.
அப்படின்னா நீங்க கட்சிக்காரன்னு சொல்லுங்க.
நல்லா காட்டல் சம்மந்தி, நான் அரியாளா இருந்த அரசியலுக்கு வந்தவனாச்சே, ஏதோ எதிர்பார்க்காம என் கட்சி தோத்து போட்டேன்னு சொல்லி என் பெரிய புள்ளாண்டாங்கிறானே மாணிக்கம், என் கைதா சலாம் போட. எனக்கு இல்லடா, சம்மந்திக்கு போட.
வணக்கம்.
இவனை எதிர்கட்சியில கொண்டு போய என்ன சொல்ற, மெம்பர் ஆகிட்டு வந்துட்டேன். அந்த கிரான சின்ன பையன் ரைட்டு கண்ண.
ஓ, அவர் இன்னொரு கட்சியில இருக்காரா?
அவன் சும்மா மைக் செட்டு போட்டுன்னு இருக்கான். அப்படி கூட்டம் கேட்டு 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 அவனால ஒரு நாளைக்கு மீட்டிங்ல ஏறி பேசி பெரிய ஆள் ஆக மாட்டானா?
சோ எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் உங்க ஃபேமிலி உண்டு.
ஐயா, எங்க வீட்டு பொண்ணு உங்க வீட்டு மருமகளானது அவ அதிர்ஷ்டம்.
கைகள் கம்முன்னு கிடைச்சா மாதிரி அச்சான்னா தெரியுமா, பல்லா ஓட்டிடுவேன்.
நீ சாராய கடையில சாக்கனா வச்சிருந்த உன்னை ஒரு நாள் ஏதோ அமாவாசை ஆச்சுன்னு கொஞ்சம் அதிக போதையில வந்து தாலியை கட்டினா இம்மா பேச பேசுற லிவரை கட்டிடுவேன்.
கொஞ்சம் பொறுமையா பேசணும். யாராருக்கு எங்கெங்க பிராப்தம் இருக்கோ அப்படித்தானே நடக்கும். உங்க மருமகன் வருவாரு, அவர்கிட்ட பேசுங்க.
அப்பா, மாப்பிள்ள
மாப்பிள்ள
என்னங்க, எங்க அப்பா அம்மா இவங்க எல்லாம் என் கூட பிறந்தவங்க.
வணக்கம் மாமா. வாங்க அத்தை. ரொம்ப சந்தோஷம். நல்லா தங்கி இருந்துட்டு போங்க.